வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, சமீபத்தில் ஒரு தோழி வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து வெள்ளைப்படுதல் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பிங்க் கலர் மாதிரி வருது, இது இம்ப்ளான்டேஷனா அல்லது ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதே போல் இன்னொரு தோழி வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து நல்ல ரத்தம் கலந்த மாதிரியே எனக்கு வந்து வெள்ளைப்படுதல் வந்து இருக்குது, எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து கீரி பூச்சிகள் பிரச்சனையும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எதனால் இந்த மாதிரியான வெள்ளைப்படுதல் ஏற்படுது, இந்த மாதிரி ஏற்பட்டால் நம்மளுடைய கர்ப்பத்திற்கு எந்த வகையில் பாதிப்பு ஏற்படும், இதை எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ பொதுவாக வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்டேஜுக்குமே வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதோடைய டெக்ஸ்டர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதாவது பீரியட் முடிஞ்சு கொஞ்ச நாளில் வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி, ஓவலேஷன் சமயத்தில் நல்லா எக் ஒயிட் மியூக்கஸ் மாதிரி நல்லா வந்து ஸ்ட்ரெச்சியாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் வரது கொஞ்ச நே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து மறுபடியும் வந்து க்ரீமியாக வந்து நமக்கு வந்து வெள்ளைப்படுதல் இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்பொழுது ஒரு மாதிரி வெள்ளைப்படும், ஓவலேஷன் அப்போ ஒரு மாதிரி வெள்ளைப்படும். நமக்கு வந்து பீரியட் மிஸ் ஆகி போகும்போது ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும்போது ஒரு மாதிரி வெள்ளைப்படும். ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்ளம் இல்லை. ஆனால் எப்போ இந்த வெள்ளைப்படுதல் நிறம் மாதிரி நிறம் மாறி உங்களுக்கு வந்து தெரியுதோ, வெள்ளைப்படுதலே வந்து வெள்ளையாக இல்லாமல் கலர் மாறி ஒரு எல்லோ கலர் மாதிரியோ அல்லது பிங்க் கலர் மாதிரியோ ரெட் கலர் மாதிரியோ இருக்கும்பொழுது உங்கள் uterus உங்ககிட்ட சொல்ல வர விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு தோழி வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு கீரி பூச்சிகள் பிரச்சனையும் வந்து இருக்குது, அப்போது வந்து எனக்கு வந்து வெள்ளைப்படுதல் வந்து ரத்தம் கலந்து வந்து வருது அப்படின்னு. கண்டிப்பாக இது வந்து ஒரு வேளை அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாகி கீரி பூச்சிகள் வந்து uterus வரைக்கும் வந்து பரவி இருக்கலாம். ஸோ இதனால் வெள்ளைப்படுதல் ஏற்படும் பொழுது அந்த எண்டோமெட்ரியல் லைனிங்லேருந்து ப்ளீடிங் ஆகி ஒயிட் டிஸ்சார்ஜ் வரும்போது அதில் வந்து பிளட்டு மிக்ஸ் ஆகி நமக்கு வந்து ரெட் கலரில் வந்து வெள்ளைப்படுதல் வரலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய தோழிகள் நிச்சயமாக உடனே வந்து ஒரு மருத்துவரை அணுகி அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கலை அப்படின்னா இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாகி கருப்பை வந்து ரொம்ப வந்து டேமேஜ் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்பொழுது கண்டிப்பாக வந்து ஒரு மருத்துவரை வந்து பாருங்கள். ஆனால் பிளட்டு வந்து அந்தளவுக்கு தெரியல, கொஞ்சம் பிங்க் கலரில் இருக்குது, பீரியட் வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒன் வீக் ஒரு த்ரீ டேஸ் தான் இருக்குது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிங்க் கலரில் ப்ரௌன் கலரில் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து மிக்ஸ் ஆகி வருது அப்படின்னும் பொழுது மேபி இது வந்து கர்ப்பத்திற்குண்டான முதல் அறிகுறியாக, கருப்பதித்தல் நடக்கிறதுக்கான முதல் அறிகுறியாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு முறை கருப்பதித்தல் நடக்குது அப்படின்னும் பொழுது ரொம்ப மைல்டு பிங்க் கலரில் டிஸ்சார்ஜ் வர்றதோ அல்லது ப்ரௌன் டிஸ்சார்ஜ் மாதிரி வர்றதோ நமக்கு வந்து தெரியும் இல்லையா? ஸோ அதோட அறிகுறியாக வந்து இருக்கலாம். ஆனால் எப்போவுமே இந்த மாதிரி அடிக்கடி வந்து பிளட்டு கலந்த மாதிரி பிங்க் கலர் மாதிரி ப்ரௌன் கலர் மாதிரி டிஸ்சார்ஜ் வந்து எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை பார்க்கறது தான் நல்லது. இது வந்து ஒரு மூணு ரீசன் இருக்குது. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் காரணமாக இருக்கலாம். ரெண்டாவது ரீசன் வந்து உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, இல்லை ஆல்ரெடி வந்து இருந்துச்சு இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி தான் வரும். அதே போல் ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னாலும் இது போல் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வரும். இதை விட ரொம்ப மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்டோமெட்ரியல் லைனிங்கில் க அந்த லைனிங் தாண்டி அந்த கருப்பையோட சதையில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட்டி, அதாவது பாலிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக வந்து சதை கட்டிகள் மாதிரி குட்டி குட்டியாக வந்து ஒரு வேர்க்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து கருப்பை உள்ளே வந்து வந்திருக்கும். ஸோ இது இருந்துச்சு அப்படின்னாலும் நிச்சயமாக வந்து karbam தங்காது. அதனால் வந்து இந்த மாதிரி பாலிப்ஸோ அல்லது இன்ஃபெக்ஷன்ஸோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதற்கான ட்ரீட்மெண்ட் எவ்வளவு சீக்கிரமாக எடுக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரமாக உங்களுக்கு வந்து karbam வந்து தங்கும். ஸோ வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறத சாதாரணமாக எடுத்துக்காமல் கருப்பை உங்களிடம் பேசும் ஒரு மொழியாக வந்து புரிஞ்சுக்கோங்க. கருப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கருப்பை நல்லா தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வெள்ளைப்படுதல் மூலியமாகவே மேக்ஸிமம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதாவது உடனே வந்து நீங்கள் வந்து டாக்டரை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இது வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நமக்கு வந்து பாடி ஹீட் ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரியான வெள்ளைப்படுதல் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து ரெண்டு நாளாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் எப்போவுமே அடிக்கடி இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது, கலர் சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா மருத்துவரை பார்த்து செக் பண்ணிக்கிறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.